solla solla இனிக்குதடா முருகா, solla solla இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை solla solla இனிக்குதடா முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை solla solla இனிக்குதடா முருகா. பிறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா, அமைதி கொண்டது. அறிவில் சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது கந்தா, பெருமை கொண்டது முருகா. solla solla இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை solla solla இனிக்குதடா. உலகில் ஆடும் தொட்டிலெல்லாம் உன் பெயர் பாடும், உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் புகழ் பேசும். யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது, யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது, உன் முகமலரின் அழகில் மட்டும் முதுமை வராது கந்தா, முதுமை வராது குமரா. solla solla இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை solla solla இனிக்குதடா முருகா.
சொல்லுங்க. ஆ, பார்வதி சொல்றாரு. The Parvati is singing this song. He says, every time I take your name, my whole body is filled with sweetness. அப்புறம் அதெல்லாம் இது வரைக்கும் நல்லா இருந்ததெல்லாம்
பிள்ளை பிராயத்தில் பெரிய பெயர் பெற்றவனே.
சொல்லுங்க. அதில் நீ தமிழ் புலவர் பக்கத்தில் உட்காந்துருக்கேன்னு சொல்லுது.
இ- இ- இவன்
ஆங்கிலமும் தெரியும், தமிழும் தெரியும், ஒரு புலவர்.
உலகில் ஆடும் தொட்டிலெல்லாம் உன் புகழ் பாடு. அது every child that's born in the in the planet, in the whole universe, what is that? They, they're all only singing your glory.
உன் புகழ் பாட.
ஆ சொல்லுப்பா, நல்லா பேசுற.